இரவுல இந்த கிராமத்துல கடவுள் ராக்காயி கதவு தட்டுவாங்க. அந்த கதவை யாராவது திறந்தாங்கன்னா அவங்க ரெண்டு நாள்லயே இறந்து போயிடுவாங்க. இந்த கிராமம் மதுரையில இருக்கு. இந்த கிராமம் முழுக்க பகல்ல ஏகப்பட்ட கூட்டங்கள் இருக்கும். ஆனா இரவு நேரத்துல ஒருத்தர் கூட வெளியில வரவே மாட்டாங்க. இரவுல இந்த வீட்டுல இருக்கிற யாரோட கதவையுமே யாரும் தட்டவே மாட்டாங்க, கதவை திறக்கவும் மாட்டாங்க. அந்த கிராமத்துல ஒரு வீட்டுல தனியா ஒரு பொண்ணு இருக்கா. அந்த வீட்டுல இரவுல யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டிருக்கு. யாராவது தண்ணி தான் கேட்க வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு போய் அந்த கதவை திறக்க போயிருக்கா. கதவை திறந்த உடனே வெளியில யாருமே இல்லை. அடுத்த நாள் காலையில இருந்து அந்த பொண்ணு ரொம்பவே காய்ச்சல்ல படுத்துக்கிறா. கிட்டத்தட்ட மூணு நாள் இந்த மாதிரி காய்ச்சல்ல படுத்து மூணாவது நாள் இறந்தே போயிடுறா. அடுத்த மூணு வருஷமா இதே மாதிரி கதவை தட்டி ஒவ்வொரு பொண்ணுங்களா இறந்துட்டு இருந்தாங்க அந்த ஊர்ல. அதே கிராமத்துக்கு புதுசா ஒரு குடும்பம் குடி வராங்க. அவங்களுக்கு இந்த கதையெல்லாம் கேட்டு ரொம்ப கட்டுக்கதை மாதிரி இருந்திருக்கு. அன்னைக்கு இரவே இவங்க வீட்டுல கதவு தட்டுற சத்தம் கேட்டிருக்கு. அந்த வீட்டுல இருந்த ஆண் அந்த கதவை திறக்க போறான். அவங்க வீட்டுல இருந்த பொம்பளைங்க யாரும் திறக்காதீங்க திறக்காதீங்கன்னு சொல்லியும் அந்த ஆண் கதவை திறந்துடுறான். கதவு திறந்து பார்த்தா வெளியில யாருமே இல்லை. மறுபடியும் அந்த ஆண் மறுநாள் காலையிலேருந்து காய்ச்சல படுத்துக்கிறான். மூணாவது நாள் இறந்தே போயிடுறான். அதுக்கப்புறமா தொடர்ந்து அந்த கிராமத்துல கதவு தட்டி நிறைய பேர் இறந்துட்டு இருக்கிறதுனால அந்த கிராமத்துல இரவுல கதவும் திறக்கிறது கிடையாது. எவ்வளவு அவசரமா இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியில போறதும் கிடையாது.